அர்ச்சுனா எம்பியை மனநல வைத்தியரிடம் அனுப்புங்கள் என்பதாக ஒரு தகவல் வீரகேசரி பத்திரிகையில் தரப்படுகிறது. நேற்றைய தினமும் அர்ச்சுனா எம்பி தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க அதன் அதனைத் தொடர்ந்து இன்னும் பல்வேறு விடயங்கள் இது தொடர்பில் பேசப்பட்டிருக்கின்றன. முன் அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றத்தில் முன்வைத்த சிறப்புரிமை மீறல் கடிதத்தில் உள்ள விடயங்களை தவிர அவர் இங்கு உரையாற்றிய இனி அனைத்து விடயங்களும் ஹன்சாடிலிருந்து நீக்கப்படும் என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்திருக்கிறார். அப்படி என்னதான் நடந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். பாராளுமன்றம் நேற்று காலை ஒன்பது முப்பதுக்கு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியிருந்தது. இதனையடுத்து முக்கியமான விடயங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் சுயேட்சை குழு பதினேழு யாழ் மாவட்ட எம்பியான அர்ச்சுனா சிறப்புரிமை மீறல் பிரச்சனையை முன்வைக்க அனுமதி அளித்தார். இதனையடுத்து இருபத்தோராம் தேதி இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து தான் கொழும்பு வரும்போது அனுராதபுரம் பகுதியில் தனது வாகனத்தை போக்குவரத்து போலீசார் நிறுத்திய போது ஏற்பட்ட சம்பவம் தொடர்பில் சிறப்புரிமை பிரச்சினை முன்வைத்து அர்ச்சுனா எம்பி உரையாற்றினார். முதலில் அர்ச்சுனா எம்பி தமிழில் உரையாற்றிய நிலையில் அதன் போது குறுக்கிட்ட சபாநாயகர், நீங்கள் உங்களின் சிறப்புரிமை பிரச்சினை தொடர்பான கடிதத்தை ஆங்கிலத்தில் சமர்ப்பித்துள்ளதால் ஆங்கிலத்திலேயே உரையாற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதேவேளையில் தான் சிங்களத்தில் உரையாற்றவா என அர்ச்சுனா எம்பி சபாநாயகரிடம் கேட்டார்.
මේ පාර්ලිමේන්තුවේ ඔබතුමාගේ හැසිරීම ගැන
இதற்கு பதிலளித்த சபாநாயகர், முடியாது, நீங்கள் ஆங்கிலத்தில் கடிதத்தை முன்வைத்துள்ளதால் அந்த மொழியிலேயே பேச முடியும் என்று குறிப்பிடுகிறார். இதனைத் தொடர்ந்து அர்ச்சுனா எம்பி ஆங்கிலத்தில் உரையாற்றிய நிலையில் இடையில் குறுக்கிட்ட சபாநாயகர், நீங்கள் வழங்கிய கடிதத்தில் உள்ள விடயங்களை மட்டுமே வாசிக்கவும் என அறிவுறுத்தியிருந்தார்.
කතානායකතුමනි, මේ පාර්ලිමේන්තුවේ මගේ හැසිරීම ගැන අපිට විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා.
எனும் அர்ச்சுனா தொடர்ந்தும் வேறு விடயங்களை முன்வைத்ததோடு சபாநாயகரை நோக்கி விரல் நீட்டியும் விமர்சிக்கும் வகையிலும் அவர் உரையாற்றியிருந்தார்.
මොකද හේතුව දැන් ඔබතුමා shame on you කියලා එක මේ මේ රටේ මේ sinhala දෙමළ මුස්ලිම් කියලා මේ මේ අපි වෙනසක් කරන්නේ නැහැ.
இதன்போது அர்ச்சுனா எம்பியின் உரை தொடர்பில் அறிவித்தலை விடுத்த சபாநாயகர், அர்ச்சுனா எம்பியினால் முன்வைக்கப்பட்டு கூறப்பட்ட சிறப்புரிமை கடிதத்தில் இல்லாத விடயங்கள் அனைத்தும் ஹன்சாடிலிருந்து நீக்கப்படும் என அறிவித்திருந்தார்.
කියන්න mental disorder. Traffic violation සම්බන්ධයෙන් පොලිසිය විසින් මාව දැනුවත් කරලා තියෙනවා.
அத்துடன் எம்பி ஆகிய நீங்கள் போக்குவரத்து விதியை மீறியுள்ளமை தொடர்பிலும் உங்களுக்கு எதிராக போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பது தொடர்பிலும் போலீசாரால் எனக்கு அறிவிக்கப்படுகிறது.
ඔබතුමාට නීතිය නීතියට අනුව කටයුතු කිරීම සඳහා මගේ පොලිසිය දැනුවත් කරලා තියෙනවා.
இது தொடர்பான சட்டம் அனைவருக்கும் சமமானது. எம்பியாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எவருக்கும் இந்த சட்டத்துக்கு மேலாக செல்ல முடியாது.
ඒ සම්බන්ධයෙන් මේ රටේ නීතිය සෑම පුද්ගලයෙකුට සමානයි.
இதனால் தயவு செய்து அந்த சட்டத்துக்கு அமைய நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
මන්ත්‍රී වෙන්න පුළුවන්, ඇමති වෙන්න පුළුවන්, කිසිම කෙනෙකුට මේ රටේ නීතිය මුහුණ බෑ.
இதேவேளை நீங்கள் பாராளுமன்ற நடவடிக்கையில் பங்கெடுப்பதற்கான வசதிகளை வழங்குமாறும் நாங்கள் போலீசாருக்கு அறிவித்திருக்கிறோம்.
මට හාරාහාර වැඩි ප්‍රශ්නය ප්‍රශ්නය. ඒ ප්‍රශ්නය පාර්ලිමේන්තුවට බාධා ඒක මගේ වරප්‍රසාදයක් ලෙස පාවිච්චි කරනවා පාර්ලිමේන්තුව.
இதற்கு அப்பால் சட்டவிரோத செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து மீண்டும் உரையாற்ற அர்ச்சுனா எம்பி முயன்ற நிலையில் நீங்கள் கடிதத்துக்கு அப்பாலான விடயங்களை கூறுகின்றீர்கள் என கூறி அதற்கு மேல் அவருக்கு அனுமதி வழங்க சபாநாயகர் மறுத்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து தயாசிறி ஜெயசேகர எம்பி ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார். அர்ச்சுனா எம்பியின் தலையில் பிரச்சனை இருக்கிறது என்றும் அவரை மனநல மருத்துவரிடம் அனுப்புமாறும் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினரான தயாசிறி ஜெயசேகர இவ்வாறான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். இவரின் செயற்பாடுகள் தொடர்பில் எங்களுக்கு பிரச்சனைகள் உள்ளன, இவர் உங்களை நோக்கி வெட்கம் என்று கூறுகிறார். அத்துடன் சிறுபான்மைக்கு எதிரான விடயம் என கூறுகிறார். இங்கே சிங்களம், tamil, முஸ்லிம் என்ற வேறுபாடுகள் கிடையாது. இங்கே சிறுபான்மை என்று நாங்கள் எவரையும் கதைத்ததில்லை. இதனை செய்யவிட வேண்டாம். இவருக்கு தலையில் பிரச்சனை உள்ளது, மனநலம் பாதிக்கப்பட்டவர், இவரை மனநல மருத்துவரிடம் அனுப்புங்கள் என்பதாக காட்டமாக தயாசிறி எம்பி குறிப்பிட்டிருந்தார். இதனத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிடும் போது அர்ச்சுனா எம்பி எழுத்து மூலம் சபாநாயகருக்கு பிரச்சனையை முன்வைத்திருப்பார். அதனை அவர் வாசிக்காது வேறு விடயத்துக்காக அதனை பயன்படுத்துவாராக இருந்தால் சபாநாயகர் நேரத்தை முகாமைத்துவம் செய்ய வேண்டும். அவருக்கு உரையாற்ற இடமளிக்காத பிரச்சனை எதிர்க்கட்சிகளுடையது. அவரின் இந்த நிலைமைக்கு இதுவும் ஒரு காரணம். அவர் பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்காக சிறப்புரிமை பிரச்சனையை பயன்படுத்துகிறார். அவரின் உரையை ஹன்சாலிருந்து நீக்குவதாக நீங்கள் கூறினாலும் அவரின் உரை நேரடி ஒளிபரப்பில் வெளியாகிவிட்டது. அத்துடன் அவர் அவர் யூடியூபர்களில் ஒருவராக இருக்கிறார். தனக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்ற நேரம் கிடைக்காத காரணத்தினாலேயே அவர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறார். அவரின் சட்டப்படியான பிரச்சனை நீங்கள் தீர்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் இங்கே இருப்பது வேறு பிரச்சனை என்பதாக சபை முதல்வர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை எழுந்த எதிர்க்கட்சி பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக இன்று அவர் வேறு பிரச்சனை தொடர்பிலேயே சிறப்புரிமை பிரச்சனை முன்வைத்திருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னர் அவர் சிறப்புரிமை பிரச்சனை எழுப்பி உரை நேரம் தொடர்பில் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் என்பதால் எமது நிபந்தனைகளுக்கு இணங்க வேண்டும். நாங்கள் எதிர்க்கட்சியின் மற்ற கட்சிகளுடன் கொடுக்கல் வாங்கல்களை செய்ய முறைமை ஒன்று இருக்கிறது. அந்த முறைமைக்கு அவர் இணக்கம் என்றால் அவருக்கு நேரத்தை வழங்க முடியும் என்று எதிர்க்கட்சி பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலகவும் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.
අපි එතුමාට කාලය පාලනය කළා කියලා අපි එදා ප්‍රකාශ කළා. ඉතා බරපතල විදියට වෙනද කවදාවත් නැති විදියට.